7 லட்சத்துக்கு ஒரு கார் ஒன்று இருக்குது. அதே மாதிரி 14 அடி லொரி இருக்கின்றது.
இந்த விலைக்கு SS car sales நிறுவனத்தார் தந்திருந்தார்கள். அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகள்.
CR27 லொட்டோ அப்படின்றது 7 சீட்டர் வாங்க. சந்தோஷம் ரொம்ப.
ஸோ 55 வயசு.
இல்லைங்க, 5 5ங்க அவ்வளோதான். புத்தாம் புதிய 2025 1000 கிலோமீட்டர் ஓடி AB14க்கு ஒரு தனி மதிப்பு. 1500 சிசி 1500 குதிரை வலுக்களை கொண்டு. ஸோ இது முழு விலையும் 11,50,000 தான் பாலா சொல்கிறோம். பெட்ரோல் வந்து 16 தொடக்கம் 22 வரைக்கும் செய்யக்கூடிய 7 சீட்டர் வேன். இந்த காருக்கு முழு விலையுமே டீசல் டாக்டர் சனி ஒன்று இருக்கின்றது. இந்த கார் வந்து லுக்கே வந்து தனியாக இருக்கின்றது. அதுவும் வந்து டொயோட்டா விட்ஸ் வந்து எப்பயுமே எஸ்எஸ் காசெல்லாம் வந்து விலை கம்மி.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்டா, யாழ்ப்பாணத்தில் இருபாலையில் இருபாலை சந்தியில் அமைந்துள்ள SS car sale. இங்கே வார பாவித்த வாகனங்கள்ன்ற புதிய அப்டேட்டை தந்துண்டு வாரன். அந்த வேலை பார்த்தீங்கன்னா இங்கே 3 காரும் 2 வேன், ஒரு மகேந்திரா மேக்சிமோ, ஒரு புத்த புதிய ஆட்டோ எல்லாம் வந்திருக்கு. ஒன்றும் என்ன விலை, உடனே லீசிங் தரணும் எல்லாம் வந்து சொல்லலாம். வாங்கோ வீடியோக்குள்ள போகலாம். ஓகேண்ணா, பிந்திய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நேற்று தான் பார்த்தேன் டிக்டாக்ல.
ஆமாம் என்ன, ஆமாம் பாலா, என்னென்னா வந்து தற்போது வந்து எனக்கு 5 5 வயசாகுது, அவ்வளோதான் வயசாகுது. போன வருஷம் 5 4 தான் வயசுங்க. இப்போ 5 5 அவ்வளோதான் வயசுங்க. இந்த வருஷம் பிறந்திருக்குது. ஸோ சந்தோஷங்க, சந்தோஷம் ரொம்ப.
ஸோ 55 வயசு.
இல்லைங்க, 5 5ங்க அவ்வளோதான் வயசுங்க. ஒரு 55எல்லாம் இல்லைங்க, 5 சின்னதுக்கு தானே, 5 5 வயசுங்க, அவ்வளோதான்.
ஓகேண்ணா, போயிட்டு வந்தீங்க, என்னென்ன புதுசாக கொண்டு வந்தீங்க வாகனங்கள்?
பாலா நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து 5 வாகனங்கள் வந்திருக்கின்றது. அதில் வந்து டொயோட்டா விட்ஸ் ஒன்று வந்திருக்குது, மேக்ஸிமம் ஒன்று வந்திருக்குது, ABW புத்தாம் புதிய 2025 1000 கிலோமீட்டர் ஓடின ஒரு ஆட்டோ ஒன்று வந்திருக்கின்றது.
ரைட்,
அதே மாதிரி வந்து ஒரு டவுனேஸ் வந்திருக்கின்றது, ஒரு AB14 car வந்திருக்கின்றது. அதே மாதிரி ஒரு சின்ன இப்போ எல்லாமே கேபி குட்டி வேன் இல்லையா, குட்டி வேன் இங்கே அடிக்கடி குட்டி வேனுக்கு நாங்கள் கொஞ்சம் ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்கிறீங்க.
7 சீட்டரா?
7 சீட்டர் வேனுன்னு வந்திருக்கின்றது.
ரைட், நாங்கள் இப்போ வந்து டொயாட்டா விட்லேருந்து போவோம். KI 6384 இருக்கக்கூடிய டொயோட்டா விட்ஸ். இது எத்தனை மாடி 11 வேறண்ணா?
இது 2010ங்க பாலா. கலர்களுக்கு எப்பயுமே ஒரு தூக்கல் ஸ்டைலிஷாக கொடுக்கும். ஏன்னா வந்து இது டார்க் சில்வரில், டார்க் சில்வர்னா கிரேன்னு சொல்லுவாங்க. இந்த கார் வந்து லுக்கே வந்து தனியாக இருக்கின்றது. அதுவும் வந்து டொயோட்டா விட்ஸ் வந்து நிறைய வந்து வாடிக்கையாளர் கேட்டுக்கிட்டு இருப்பீங்க, பார்வையாளர் கேட்டுக்கிங்க, விட்ஸ் ஒன்று வரலையா அப்படின்ட்டு இந்த வந்திருக்க பாருங்கள். கலருக்கேற்ற ஒரு கலருக்கேற்ற ஸ்டைலிஷ் லுக்கை கொடுக்கக்கூடிய சுற்றி வர டார்க் டீப்பாக வந்து டின்டெக்ஸ் பண்ணியிருக்குது. அதே மாதிரி பின்னுக்கு வாங்க, முக்கியமான விஷயம் ஒன்று காட்ட போகிறேன். வேலுண்டு வினை இல்லைன்னு வாங்க. ஸோ அழகிய முருகன் படத்தை கூட வந்து இது பண்ணியிருக்காங்க. இது இல்லைங்க, சந்தோஷமாக இருக்கட்டும் பார்க்குறதுக்கு. ஸோ இந்த கார் வந்து K6384. வாங்க கார் உள்ளுக்கு போமா பாலா?
ஓ, இனிமே பார்ப்பாங்க.
கார் வந்து சில்வர் லைட் சில்வர்னு சொன்னேன். அதே மாதிரிக்கு இதை வந்து டோ அப்போஸ்டின் வந்து ஒரு ஸ்பஞ்ச் டைப்பில் வந்திருக்கின்றது. அதுக்கு வந்து அழகான டீப் ஒரு பீக்கோ ப்ளூவில் அதை விட டீப் ப்ளூ, அப்படி பீக்கோ ப்ளூ டீப் ப்ளூ ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரிக்கு ஸ்லாட்டாக தான் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஆப்ஷன்ஸ் எல்லாத்தையும் பவர் ஷட்டர் பவர் மிரர்ஸ் இருக்கின்றது. ஃபுல் ஆப்ஷன் கார்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒட்டோ கியர் இருக்கின்றது. உள்ளுக்கும் ஒரு அழகாக வந்து ஓம்னு போட்டு ஒரு வேலையெல்லாம் போட்டிருக்கு. அதே மாதிரிக்கு குட்டி குட்டி சாமான்கள் இருக்கின்றது. என்ன சொல்கிறாங்க, ஒரு ஃபோன் ஹோல்டர்ஸ் இருக்கலாம், ரிவர்ஸ் கேமரா இருக்கின்றது. ஒரு பெரிய வந்து ஒரு ரிவர்ஸ் கேமராவுக்கு வர ஒரு அழகிய வந்து என்ன ஸ்க்ரீன் ஒன்று இருக்கின்றது. ஸோ அந்த கார் வந்து அப்போஸ்டிங்காக இருக்கட்டும், உள்ளுக்கு வெளியே இருக்கட்டும், எல்லாமே நல்லாவே இருக்கின்றது. ஏசி கூட நல்லாவே வேலை செய்யக்கூடிய கார். எப்பயுமே ஸ்டாண்டர்ட் மார்க்கெட்டில் வந்து விலை தழும்பல் இல்லாமல் போகின்ற கார். ஸோ இது கூட welcome light ஒன்று போட்டிருக்காங்க மாதிரி விளங்குது. இந்த டொயோட்டா அடிச்சிருக்குது. இதெல்லாம் வந்து பூஸ்டிங் இந்த காரை பற்றி பெருசாக கதைக்கிறதுக்காக நான் கதைக்கிறது அப்படி இல்லைங்க. காரோட பாடியும் என்ஜினும் தாங்க எந்த ஒரு வாகனத்துலையும் மெயினாக பார்க்குறது. பாடியாக இருக்கட்டும் என்ஜினாக இருக்கட்டும் எல்லாமே பர்ஃபெக்டாகவே இருக்குது. அது ஆரம்ப விலையை நான் வந்து இதை கொஞ்சம் குறைக்க முடியாதுங்க. இதுதான் விலைங்க. 63 ரூபா சொல்கிறேன். சின்ன ஒரு சலுகை செய்யலாம். ஏன்னா இந்த கார் ஏன் இந்த விலைன்னா இதுக்கு வந்து கண்டிஷனுக்கு தான் விலை பாலா.
63 லட்சம்.
63 லட்ச ரூபா தான் சொல்கிறேன். டயர் வளமாக இருக்கட்டும், டயர் வளம்லாம் நீட்டாகவே இருக்கின்றது. பாடியாக இருக்கட்டும் இன்ஜினாக இருக்கட்டும், நீங்கள் வேண்டிய ஒரு மெக்கானிக் பாஸை கூட்டு வந்து பாருங்கள், நல்லாவே இருக்கும்.
ஓகே, நாங்கள் வந்து விட்ஸின் பூட்டை பார்ப்போம் பிடிக்கண்ணே.
ஸோ வாங்க இந்த பின்னுக்கு டிக்கி வளத்தை ஒருக்கா பார்ப்போம் வாங்க. ஸோ இதில் வந்து எப்பயுமே ஒரு நீங்கள் பின்னுக்கு டிக்கி திறக்கும் போது இல்லை சொல்கிறதுக்கு தம்பி இதை கொஞ்சம் நல்லா எடுங்க. இது வந்து சொகர் சோபரம். இதில் வந்து டென்ஷன் அப்படின்வாங்க. டென்ஷன் அப்படின்றது குட்டி சொகர் சோபர்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் நல்ல டென்ஷனாக இருக்கின்றது. அதே மாதிரி உள்வளத்தை ஒருக்கா பார்க்கும்போது எப்பயுமே கார்கள் கொஞ்சம் விலை கூட கொடுத்துருக்கும் போது உள்வளம் அது வந்த மாதிரியே இருக்குங்க. அது வந்து நிறையா என்ன சொல்ல ஸ்பே வீலாக இருக்கட்டும் பாருங்கள், மற்றதெல்லாம் பாருங்கள், எல்லாமே நல்லாவே இருக்குது. ஸோ இதில் உட்மட்டை கூட வந்து அவ்வளோ நீட்டாக இருக்கும். ரொம்ப வந்து பிரித்து மேய்ஞ்ச கார் அல்ல, ரொம்ப லோடு இழுத்த கார் அல்ல. ஸோ ஃப்ரேமெல்லாம் பாருங்கள், இந்த ஃப்ரேம்ஸ் இந்த இருக்கின்ற இந்த கிளிப்ஸ் எல்லாம் பாருங்கள், அதே மாதிரி நீட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த லைட்ஸ் எல்லாம் உடஞ்சி ரீப்ளேஸ் பண்ண லைட்ஸ் எல்லாம் வந்து ஆசிடிஸ் மாதிரி இருக்கின்றது. ஸோ வாங்க, இதில் வந்து கார் பெட்ரோல் வந்து அன்னளவாக 15லேருந்து 17 வரைக்கும் செய்யும்.
ஓகே, இதெல்லாம் என்ன மாதிரி பெட்ரோல் எப்படி செய்யும்?
அது டிபெண்ட் ஆன் the driving ஸ்டைலுங்க. டொயோட்டா விட்ஸுக்கு இந்த பட்ஜாக இருக்கட்டும், இது கூடலாம் வந்து கொஞ்சம் ஒரு நல்ல அழகான சிக்னேச்சர் கொடுக்கக்கூடிய கார்.
அடுத்த பாருங்க, வந்தோடனே ஒரு புத்த முதிய ஆட்டோ ABW 0452 இலக்கமுடைய பஜாஜ் போஸ்டர் புத்த முதிய ஆட்டோ. ஆனால் என்ன மாதிரி நல்ல புது ஆட்டோ வச்சுக்கிங்க.
ஆமாங்க, எல்லாருக்கும் வந்து ஒரு நிறைய பேர் கேட்டீங்க ஆட்டோ வருமானு. இப்போ ஆட்டோன்னு வந்திருக்கு. இது வந்து 2025 பாலா, 2025 வருடம், உற்பத்தி வருடம் 2025, பிராண்ட் நியூ, 1000 கிலோமீட்டர் தான் ஓடியே இருக்குது முழு.
1000 ஓடி இருக்கு.
ஆமாங்க. ஸோ புதுசு. டயராக இருக்கட்டும், உனக்கு வந்து இந்த வந்த சீட் கூட உனக்கு பிரிக்கலை. அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து புது.
இங்கே பார்த்தீங்கன்னா சீட் பொழுதும் கூடி பிக்கல, அப்படியே புத்த முதிய ஆட்டோ. பாப்போம் என்ன மாதிரி சொல்லி என்ன.
தாங்க. வெறும் 1163 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. புத்தம் புதிய ஆட்டோ.
ஆமாம், இந்த ஆட்டோவை பற்றி சொல்கிறது எனக்கு தெரியாதுன்னு தான் சொல்கிறேன். இப்போ சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா வந்து என்னுடைய பார்வையாளருக்கு என்னோட லைட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்கே வந்து அப்போஸ்டிங் வந்து இப்போ என்னது சொல்கிறது, டாக்குமெண்ட் ஹோல்டர் அப்படின்வோம். எங்களுடைய தஸ்வேஜாக்களை வைத்துக் கொள்ளக்கூடிய.
இதுக்கு வைக்கலாம் எப்படி
ஆமாம், திருப்பி இருக்க சொல்ல கேளுங்க பாலா, என்ன தஸ்வேஜாக்கள் அப்படின்னு.
அப்படின்டா
ஆமாங்க, அது தமிழில் கொஞ்சம் அழிஞ்சு வர ஒரு பேச்சு வழக்கு தாங்க தஸ்வேஜாக்கள். அதாவது டாக்குமெண்ட் அப்படின்றது புக்கு அப்படின்னும் புத்தகம் அப்படின்றது அது பழைய ஒரு அறிந்து வர தமிழில் அழிந்து வரக்கூடிய ஆழமான ஒரு மொழி தான் தஸ்வேஜாக்கள். தஸ்வேஜாக்களை வைக்கக்கூடிய ஒரு பெட்டி இருக்குங்க. வாங்க பின்னுக்கு பார்ப்போம்.
தஸ்பிஜ நான் கேள்விப்படவே இல்லை. அப்படி நாங்கள் பத்திரங்கள், பத்திரம் சொல்லலாம், பத்திரங்கள் அதான்.
தஸ்வேஜா பத்திரம் பத்திரம் அப்படின்றது பத்திரம். ஆனால் தஸ்வேஜாக்கள்ன்றது கொஞ்சம் வந்து அது சொல்கிறது என்னன்னா பாலா, நான் நினைக்கிறேன் சரி, எனக்கு அவ்வளோலாம் பள்ளி என்னுடைய பார்வையால் தெரியும், நான் அவ்வளோ படிப்பில், ஆனாலும் தமிழில் வந்து கரைஞ்சி போயிடுவேங்க. தஸ்வேஜாக்கள்ன்றது நான் நினைக்கிறேன் வைஷ்ணவ, ஆமாம், வைஷ்ணவம் சார்ந்து என்ன சொல்கிறது, சமஸ்கிருத் சேர்ந்து வந்திருக்கின்ற மொழியாக இருக்கும். வடநாட்டை சேர்ந்து தமிழ் வந்து ஒரு மொழியாக இருக்கும், அல்லது ஆழமான ஒரு மொழியாக இருக்கலாம் தஸ்வேஜாக்கள். ஸோ என்ன பேச்சு மாறுது, கார் சேலை விட்டு தமிழ் கிளாஸ் படிக்கிற மாதிரி போகிறது. ஸோ வாங்க, இந்த ஆட்டோ பார்த்தீங்கன்னா சின்ன சிக்னல் லைட் கொடுத்துருக்குறாங்க.
ஓகே,
ஃப்ரண்ட் அதெல்லாம் இருக்குன்றது ஒரு ரவுண்ட் என்ன சொல்கிறது, கிறிஸ்டல் லைட் மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த பட்ஜெட்ஸ் கூட வந்து சும்மா தூக்கலாக இருக்குது. வாங்க பின்னுக்கு போய் பார்ப்போம் ஆட்டோ. பார்த்தீங்கன்னா எப்பயும் இந்த ஆட்டோவில் எனக்கு
அந்த பழைய ஆட்டோ விட இந்த புது ஆட்டோ நல்ல லுக் என்ன பார்க்க நல்ல ஒரு இதாக இருக்கு.
உண்மையிலே ஆட்டோ பற்றி பெருசாக தெரியாது, இருந்தாலும் இந்த ஆட்டோ மேலே விருப்பம் என்னென்னா வந்து பின்னுக்கு போகிறவங்க சேஃப்டிங்க, எப்பயுமே பாதுகாப்பு முக்கியம்னு நினைப்பேன்.
இது கொடுத்துப்பாங்க அந்த அங்கே.
ஆமாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சீட் பெல்ட் எப்பயுமே வந்து ஆசனப்பட்டி, ஏன்னா இந்த ஆசனப்பட்டி முக்கியங்க. வந்து எப்பயுமே வந்து எவ்வளோ பெரிய வண்டி ஓடினாலும் வேலை இல்லைங்க, நம்ம அடிபட்டதாக ஒன்று ஆயிடுச்சுன்னா ஒன்றும் இல்லை, எல்லாம் ஜீரோ தான் பாலா. நான் பென்ஸில் போவேன், இல்லை நான் ப்ராடோ பென்ஸு பெரிய பெரிய வெஹிக்கிளில் போனாலும் சரி, ஆட்டோவில் போனாலும் சரி, மோட்டார் சைக்கிளில் போனாலும் எங்களுக்கு உயிர் வந்து ரொம்ப கவனமாக இருக்கும். உடலில் ஒரு காயம் வந்தாலும் தாங்க மாட்டோம். ஸோ என்னுடைய பார்வையாளர் வேகம் விவேகம் அல்ல, எந்த ஒரு வாகனத்துலையும் முள்ளையாக போனீங்கன்னா வாகனமும் பாதுகாப்பாக இருக்கும், நீங்களும் பாதுகாப்பாக இருப்பீங்க. உடலில் பலம் இல்லைங்க, வாகனத்தை வந்து உடல் பலத்தில் தான் ஓடிக்கிட்டு இருக்கோம், அப்படி இல்லைங்க, உள்ள பலத்தில் ஓட வேண்டும். அதே மாதிரிக்கு ஸ்லோவாக போனோம்னா கொஞ்சம் ஒதுக்கிக்கலாமா இல்லையா? இது வந்த மாதிரி ஒரு ஆட்டோங்க. இது முழு விலையுமே வந்து 19,20,000 சொல்கிறேன். என்னுடைய வாடிக்கையாளர் பார்வையாளர்களே வாங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தரலாம். உங்களுக்கு இதில் போய் மார்க்கெட் ப்ரைஸ் நல்லா தெரிஞ்சுக்கலாம்.
2 மில்லியன் போகுது புதுசானே.
2025 ஆமாம், ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு 20,000 போகும். அதுக்கப்புறம் இதெல்லாம் நீங்கள் தனி புறம்போ தான் அடிக்கணும், இதெல்லாம் அதுக்கு வராது.
இது எக்ஸ்ட்ரா மோடிஃபைட் என்ன?
ஆமாங்க, முன்ன மாதிரி மாடிஃபை பண்ண முடியாது. இன்றைக்கி வந்து மாடிஃபை வந்து இன்றைக்கி கவர்மெண்ட் அலௌடட் மாடிஃபைட் இருக்குது, அதாவது சேஃப்டியான மாடிஃபைட் தான் இருக்குது. இல்லை வந்து ஆடம்பரமான மாடிஃபைட்டில் அப்புறம் நாளைக்கு அங்கே போய் கலட்டு இங்கே கலட்டுன்னு போலீஸில் வந்து உங்களுக்கு வந்து துன்பம் கொடுக்காம மாடிஃபை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து பாருங்கள். அப்போ கூட வந்து 4 இடத்துல கேளுங்க, புது ஆட்டோனாலும் ஓட்டி பாருங்கள். இந்த விலை 10 சேலில் போய் பாருங்கள், பிடிச்சிருந்தா மட்டும் வாங்க.
ஓகே, இதுக்கெல்லாம் லீசிங் தெரியுங்களா?
19,20,000 ரூபா. இதுக்கு கட்டாயமாக நிறைய பெருசாக லீஸ் எடுக்கலாம். குத்து மதிப்பாக தெரியாது, நிச்சயமாக 12 லட்சத்துக்கு மேலே எடுக்கலாம் என் மனசு படுதுங்க.
சரி,
பார்ப்போம்.
All the best. Happy customer SS car sale.
சரி, எங்கேருந்து வரீங்க சொன்னீங்க நீங்கள்?
நான் வந்து கந்தரோட சுண்ணாத்துலேருந்து வரேன்.
சொன்னாங்க. என்னுடைய இனிய மாலை வணக்கம் என்னுடைய பார்வையாளர்களே. பாலாவோட வந்து பாலா திடீர்னு வந்தார். ஸோ பாலா வந்து அதை கேப்சர் பண்ணிக்கிட்டோம். அது எதிர்ச்சியாக நடந்த சம்பவம். இவர் வந்து ஒரு என்ன செய்றீங்க சொன்னீங்க?
நான் ஆசிரியராக கடமையாற்றுறேன்.
ஆசையாக இருக்கு. நம்மளோட த்ரீ வீலர் வச்சு பாலா நீங்கள் எத்தனை போட்டீங்க த்ரீ வீலர்? அது என்ன விலை போட்டிருந்தோம்? 19,20,000 போட்டிருந்தோம். ஸோ எவ்வளோக்கு நீங்கள் எடுத்தீங்க சார்?
நான் 18,90க்கு எடுத்திருந்தேன்.
எஸ்எஸ் காசு ரெண்டு ரெண்டு வார்த்தை.
நாங்கள் இந்த த்ரீ வீலர் வந்து கிட்டத்தட்ட பிராண்ட் நியூவாக, அதாவது வந்து எடுத்த ஒரு மாதம் இல்லை, அதுக்குள்ள எங்களுக்கு இந்த விலைக்கு எஸ்எஸ் கார் சேல்ஸ் நிறுவனத்தார் தந்திருந்தார்கள். அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஸோ அதே மாதிரிக்கு எனக்கு ஒரு நல்ல ஒரு கஸ்டமர் கிடைச்சதுக்கு சந்தோஷம்.
Okay, God bless.
என்னுடைய பார்வையாளர்களே, எப்பயுமே எஸ்எஸ் காசெல்லாம் வந்து விலை கம்மியாக இருந்தாங்க, வாங்க.
Thank you, God bless you.
நன்றி நன்றி. God bless you. ஓம் நம சிவாய.
வணக்கம் அண்ணா.
வணக்கம், என் பேர் ஜஸ்மிலர்.
அண்ணாட பேர்? பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் நிறைய கார் சேல் இருக்கு.
ஓ,
நீங்கள் என்னத்துக்காண்டி எஸ்எஸ் கார் சேல் தெரிவு செய்தீங்க?
எஸ்எஸ் கார் சேல்ஸ் வந்து கொஞ்சம் அந்த நியாயமான விலையில தருவாங்க. மற்றது என்னென்னு சொன்னால், நான் தட்டி கொண்டு போனோடனே யூடியூப்பில் இவட்ட வீடியோ தான் வந்தது. வந்த உடனே நான் யோசிச்சேன்னா, ஆட்டோ த்ரீ வீல் வந்து உடனே எனக்கு பிடிச்சிருந்தது. அதால் யோசிச்சேன்னா போய் இதை எடுக்க தான் போகணும்னு.
சரி சரி. அப்போ அதில் சொன்ன என்ன விலை சொன்ன விலை அதில் வீடியோவில்
அதில் வந்து 19-20 சொன்னார்.
அது இப்போ என்ன விலை உங்களுக்கு சந்திக்கணும்?
எனக்கு 18,90 தந்தது.
ரைட், ஓகே. திருப்தியா உங்களுக்கு?
கட்டாயம் திருப்தி.
ஓகே, நன்றி. Thanks.
Okay, thank you.
அடுத்து பார்த்தீங்கன்னா GC 7002 இலக்கமுடைய நிசன் சனி.
ஆமாங்க பாலா, இது வந்து FB14 காருங்க. GC FB14க்கு ஒரு தனி மதிப்பு. 1500 cc, 1500 குதிரை வலுக்களை கொண்ட என்ஜின் கெப்பாசிட்டியுடைய, என்ஜின் வலுவையுடைய ஒரு அருமையான கார். பாடி வந்து நல்லா இருக்குது. பெயிண்ட் வந்து 100க்கு 100 உள்ள வந்த பெயிண்டோட தான் இருக்குது. சின்ன சின்ன டச்சப் பண்ணியிருக்கிறாங்க. So auto gear full option car. இந்த கார் வந்து எப்பயுமே ஸ்டாண்டர்ட் மார்க்கெட் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு உள்ளுக்கு எடுத்து பார்த்தா கூட வந்து நன்றாக இருக்கின்றது. அப்போஸ்டிங் பார்த்தாலும் சைட் அப்போஸ்டிங்காக இருக்கும், டேஷ்போர்டாக இருக்கட்டும், எல்லாமே வந்த மாதிரி இருக்குது. பெரிய மாடிஃபிகேஷன் ஒன்றுமே செய்யாமல் நார்மலாக உருக்குலையாமல் இருக்கின்ற ஒரு காரு. பாருங்கள், பின்னுக்கெல்லாம் நல்ல ஸ்பேஸ் இருக்குது. அதே மாதிரி வாங்க பின்னுக்கு ஒருக்கா பார்ப்போம் காரை. ஸோ இங்கே வந்து நார்மலாக ஸ்பைலர், பேக் ஸ்பைலர் கொடுத்துருக்காங்க. நிசான் சனி GC 7602. இது முழு விலையுமே என்னுடைய பார்வையாளர்களே 37,50,000 சொல்கிறேன். வாங்க வந்து விலையை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணலாங்க. அதே மாதிரி உங்களுடைய வேறு வண்டிகள் இருந்தால் கூட மாற்றி தரப்படும். டவுனேஸ் வேன் வந்திருக்குங்க. 250 3707 டவுனேஸ் CR 27 லொட்டோ அப்படின்றது 7 சீட்டர். வாங்க வேன் இன்னைக்கு பின்னுக்கு இருந்து பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா 7 சீட்டர்.
ஆமாம் பாலா, 7 சீட்டர், ரெண்டு பக்கட்டும் 4 4 8 பேர் போகலாம். இருக்கிட்டு போனால் ஒரு நார்மலாக உட்காந்து சிம்பிளாக போனால் 3 3 6 1 7 மொத்தம் 8 பேர் போகக்கூடிய, டிரைவரை சேர்த்து 8 பேர் போகக்கூடிய ஒரு ஐரு தலையில் முட்டுப்படாத ஒரு நல்ல இடவசதியை கொண்டு டவுனேஸ் ஆட்டோ கியர். எல்லாமே ஆட்டோ கியர் வேன் இருக்கான்னு கேட்பீங்க. ஸோ வந்திருக்கின்றது. டவுனேஸில் வந்து ஒவ்வொரு மாடல்ஸ் இருக்கும். அதில் வந்து இந்த கஸ்டம் டோர்ஸ் தான் இருக்குது, ஃபுல் லைட் இருக்குது. ஒரு ஸ்லாண்ட்டாக வந்து ஸ்லாண்ட் பண்ண ஒரு பிரேக் லைட்டாக இருக்கட்டும், பின்னுக்கு வர இந்த பேக்கில் வர வந்து விண்ஸ்க்ரீனாக இருக்கட்டும், இங்கே வர பின்னுக்கு வர பேக் ரிவர்ஸ் மிரர், பின்பக்கத்து பார்க்கக்கூடிய மிரராக இருக்கட்டும், ஈட்ட வைபராக இருக்கட்டும், கொஞ்சம் நல்ல அழகிய தூக்கலான தோற்றத்தை கொண்ட இந்த வேன். மீண்டும் ஒருக்கா சொல்கிறேன், அந்த விலை வந்து நாம் விற்கின்ற விலை வந்து 59 லட்ச ரூபா ஆரம்ப விலை சொல்கிறோம் பாலா. நிச்சயமாக விலை குறைக்கப்படும். வாங்க வந்து பாருங்கள், வேன் பிடிச்சிருந்தா.
இது பார்த்தீங்கன்னா 250-3707 இலக்கமுடைய டொயோட்டா டவுன் ஏஸ். அதில் ஒரு 7 சீட்டர் பேண்ட் இருக்கு.
டவுனேஸ் வந்து சொல்லிக்கிட்டு போகலாம். டவுனேஸ் எப்பயுமே மார்க்கெட்டில் இருக்குது, உங்களுக்கு தான் தெரியுமே. இது வந்து ஸ்டைலில் பார்த்தா உனக்கு ஒரு மீன் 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 கண்ணு மாதிரி இருக்கும். நான்லாம் வந்து ஃபிஷ் ஐஸ் அப்படின்றது ஃப்ரண்ட்டில் வந்து மீன் மாதிரி கொஞ்சம் அழகான கண்கள் கொண்ட ஹெட்லைட் இருக்குது. ஸோ இதுதான் டவுனேஸ் வேன். ஸோ என்னுடைய பார்வையாளர்களை நானும் பாலாவுடன் வந்து ஒவ்வொரு வாரம் அப்டேட்ஸையும் பண்ணிக்கிட்டே இருக்கின்றோம். ஸோ இதில் அதை விட நீங்கள் நார்மலாக இந்த நாள் பார்க்குற பார்வையாளர்களுக்கு முதல் கண் நன்றியை தெரிவித்துக்கிட்டு, புதிய பார்வையாளர்களுக்கு நன்றியை தெரிவித்துக்கிட்டு, இன்றைக்கி நார்மலாக இருக்கிற வண்டியை சும்மா சிம்பிளாக காட்டிகிட்டே போவோம். இங்கே பாருங்கள், டவுனேஸ் ஒன்று இருக்கின்றது, அதே மாதிரி ஆட்டோ கார் ஒன்று இருக்குது, அதே மாதிரி 7 லட்சத்துக்கு ஒரு கார் ஒன்று இருக்குது, அதே மாதிரி 14 அடி லொரி இருக்கின்றது, லைசன்ஸ் இல்லாமல் ஓடக்கூடிய சின்ன சைக்கிள் ஒன்று இருக்கின்றது, அதே மாதிரிக்கு மண் காவக்கூடிய மண் காவி லோடர் FD35 Toyota ரகத்தை சேர்ந்தது இருக்கின்றது.
FD35. அடுத்து பார்த்தீங்கன்னா HE 6004 இலக்கமுடைய ஹோண்டா என்ன வேன்?
இது ஒண்டா வந்து 7 சீட்டர் வேனுங்க. நான் நிறைய வேன் விற்றுருக்கோம், என்னுடைய பார்வையில் தெரியும். இங்கே வந்தால் நிற்காதுங்க. அந்த வேன் முழு விலையுமே 26 லட்சம் ரூபா. கிட்டத்தட்ட அன்னளவாக 18 தொடக்கம் 20 வரைக்கும் லீஸ் எடுக்கலாம். அதுக்கு ட்ரை பண்ணால் பெட்ரோல் வந்து 16 தொடக்கம் 22 வரைக்கும் செய்யக்கூடிய 7 சீட்டர் வேன். ஆனால் இது 7 சீட்டரில் பின்னுக்கு நார்மலாக 3 பேர் போகக்கூடிய, பின்னுக்கு ஒரு சீட் பூட்டிக்கலாம். முந்தியெல்லாம் நான் கொடுக்கும்போது ஃபுல் சீட் இருந்துச்சு, இது ஃபுல் சீட் இல்லை, வந்த மாதிரி தான் இருக்குது.
ஓகே, இது வந்து பெட்ரோல் வேனா?
ஆமாம், சின்ன பெட்ரோல் வேன். ஸோ இது வந்து உங்களுக்கு டேஷ்போர்டாக இருக்கலாம், அல்லது சீட் செட்டாக இருக்கலாம். நார்மல், அதாவது இந்த வேன் வந்து ஒரு கடைக்காரங்களுக்கு, இல்லாட்டி என்ன சொல்ற பிக்மி ஓடுறவங்களுக்கு, அதே மாதிரி இல்லாட்டி 7 சீட்டரை வச்சு 1000 ஓடிக்கலாம், அந்த மாதிரி உங்களுக்கு நல்லா சூட்டபுளாக இருக்கும். ஆனால் வந்து இன்றைக்கி ஒரு ஆமாங்க, ஜப்பான் வேன் ஒன்று இந்த விலைக்கு எடுக்கிறதுனா வந்து இன்றைக்கி போகிற விலைக்கு நல்லா போகிறவங்க.
கடைகளுக்கு சாதம் ஓடுறார்கள் எல்லாருக்குமே.
இன்றைக்கி ஒரு அல்டோ காரே 30 லட்சத்துக்கு மேலே தாங்க போகுது, சின்ன கார்லாம் போகுது. ஆனாலும் ஒரு நல்ல பெட்ரோல் வேலை செய்யக்கூடிய ஸ்பேர் பார்ட்ஸில் என்ன வேணால் எடுக்கக்கூடிய வாகனம் வந்து இந்த விலைக்குன்னா யோசிப்பாருங்க. பிடிச்சிருந்தா எடுங்க. வாங்க பின்பக்கத்து பார்ப்போம், அந்த வேண்டை சேப்பை வாங்க.
இது கண்டியில் எடுத்து வந்தனால ஸ்டிக்கரை பார்த்தீங்கன்னா பாலா, இது கண்டி பெறார் அப்படின்றது. அது யானை மேலே தாளத்துடன் இருக்கின்றது, லட்சுமி கரசனமாக இருக்கின்ற வேனுங்க.
கண்டிப்பாக.
என்னத்தான் சொல்கிறீங்க இந்த செயல் என்னென்னத்துக்கு தான் ஒரு ஸ்டிக்கருக்குமா ஒரு ஹெட்டுன்னு நினைப்பீங்க இல்லைங்க. இதெல்லாம் வந்து உண்மையிலே பாருங்கள், கண்டி பெறாரையை நினைப்படுத்துது. இங்கே வந்து இந்த யானைகள் வந்து சகிதம் அந்த கண்டியன் டான்ஸ் அப்படின்றது இல்லை. ஸோ நல்லா குட்டி ஜிப்போன்ட்டுக்கு 31 லட்ச ரூபா. அதே மாதிரி செலிரியோ கார் இருக்கின்றது 57 லட்ச ரூபா. இந்த காருக்கு முழு விலையுமே டீசல் டாக்டர் சனி ஒன்று இருக்கின்றது. அதுக்கு வந்து 20 லட்ச ரூபா தாங்க. வாங்க, முன்னர் கார் இருக்குது, ஜப்பான் காருங்க சேரட். அதுக்கு வந்து முழு விலையுமே 20 லட்ச ரூபா. அதே மாதிரி வெளியில் ஒரு கார் இருக்கின்றது 35 லட்ச ரூபா பாலா. இது முழு கார், அதுவும் நல்ல கார், டொயோட்டா கொரோலா வெள்ளை கார் ஏற்கனவே போட்டிருக்கோம். ஏன்னா வந்து பார்க்காத எங்களுடைய வாடிக்கையாளர்கள் தான் காட்டிக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், நல்ல அழகான கார். வாகனம் வந்து இது வெளியில் நிற்கின்றது. இடம் வசதிகள் காணாத காலத்துல எங்கள் சேலை ஒரு குட்டி சேலுங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா மேக்ஸிமம் ஒன்று இருக்கு. பார்த்தீங்கன்னா PQ 7590 இலக்கம்.
ஆமாங்க, மலைக்கு வந்து கொஞ்சம் மண் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த கலர் தான். அந்த கலருக்கு வந்து மட் கலர் அப்படின்லாம் சரிங்களா. ஸோ இது வந்து 100க்கு 100 இல்லை கண்டிஷன், நார்மல் கண்டிஷன் தான். வேலை கொஞ்சம் இருக்குது, இன்ஜின் நல்லா இருக்குன்றது. ஸோ இது முழு வேலையும் 11,50,000 தான் பாலா சொல்கிறோம். PQ 75 90 90.
Q 75 90.
இப்போ 11,50,000 சொல்கிறோம். என்னுடைய கொஞ்சம் வேலை இருக்க வண்டி கொஞ்சம் விலை குறைவாக யாரும் தேடினீங்கன்னா வாங்க, நிச்சயமாக விலை குறைக்கப்படும். பாருங்க, உள்ளுக்கு பாருங்கள். அதே மாதிரி இதெல்லாம் 100க்கு 100 இல்லைங்க. நார்மல் வந்து எனக்கு விலை குறைவாக ஒரு வண்டி வேணும், நான் செஞ்சுக்கொள்கிறேன் அப்படின்றவங்களுக்கு இந்த வண்டி ஓகே. மண்ணு கல் ஏற்றுறவங்க, சிமிதி அந்த மாதிரி ஏற்றுற ஹார்ட்வேர்காரங்களுக்கு செய்யலாம். ஸோ இதுகளில் வந்து டிங்கரிங் வேலை கொஞ்சம் இருக்குது. இன்றைக்கெல்லாம் டிங்கரிங்லாம் சரியான விலை பார்த்து எடுக்கணும்னு. ஏன்னா வந்து நாம் விற்கிறவங்க நாங்கள் சொல்லி விற்றுருவோம். செய்யும்போது டிங்கர் பாஸாக இருக்கலாம், எந்த பாஸாலும் அவங்க கொஞ்சம் ஸ்டார்ட்டில் கொஞ்சம் விலை சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் விலை. ஏன்னா இன்றைக்கி சாமான்லாம் விலை கூடுங்க. அதனால் பார்த்து டிங்கரிங் வண்டி இருக்கும் போது பார்த்தே எடுங்க. இதில் டிங்கரிங் இருக்குங்க.
ஓகே, இந்த முழு விலையுமே
11,50,000 சொல்கிறோம்.
சரி.
கிட்டத்தட்ட வந்து வேலை இருக்குன்னு அர்த்தம். அந்த வேலை இன்னும் குறைச்சி தரலாம்.
இன்றைய பார்த்தீங்கன்னா ஒரு 3 கார், 2 வேன், ஒரு மேக்ஸிமோ, மற்ற ஒரு புத்தம் புதிய ஆட்டோ எல்லாம் காட்டிப்பேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம jaffna Bala சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போல இங்கே வர புத்தம் புதிய வாகனங்கள் அப்டேட்டோட இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். பாய்.
SS car sale என்னுடைய பார்வையாளருக்கு வருகின்ற புத்தாண்டு எது தீபாவளியை வந்து அட்வான்ஸாகவே எல்லாத்துக்கும் ஆல் காட் பிளஸ் you, ஓம் நம சிவாய சொல்லி விடைபெறுவது SS car sale. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கின்ற வரை.